வணக்கம் நண்பர்களே, welcome to the power of universe. இன்றைய பதிவில் நாம் கலியுகம் தொடங்கி ஐயாயிரத்து நாற்பது ஆண்டுகளுக்கு பின் இந்த உலகத்தை யார் ஆட்சி செய்யப் போகிறார் என்பதை பற்றி கோரக்கர் சித்தர் தன் பாடலில் கூறியிருப்பது என்ன என்பதை பற்றியும் பார்ப்போம். ஆமி அக்குலத்தாருக்கு அடையாளம் கீன் அந்தரங்கம் தன்னை அழிக்க வல்லூராவர். பூமேடை எய்தி தவயோகம் செய்வான். பூரணமாய் மாமதுரம் உண்டே நிற்பன். தாமே கையிடத்து அக்கினி சலந்தான் பொங்கும். தட்டாமல் அம்பரத்தில் ஏறி நிற்பன். கோமேதகத்து ஒளி போல் தேகம் என்னும் குவலயத்தின் இவர்கள் குரு குலத்தனராமே. ஆமி அக்குலத்தாருக்கு அடையாளம் கே அந்தரங்கம் தன்னை அழிக்க வல்லீராவர். கலியுகம் தொடங்கி அஞ்சாயிரம் நாற்பது ஆண்டுகளுக்கு அப்புறம் யார் இந்த உலகத்தை ஆள போறான்ற இந்த குலத்தோட அடைய அடையாளத்தை சொல்றேன் கீழ் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அவங்க வந்து அந்த அண்டத்தையும் ஆளும் வல்லமை பெற்றவர்கள் அப்படின்றாரு. பூமேடை எய்தி தவயோகம் செய்வார். பூரணமாய் மாமதுரம் உண்டே நிற்பர். அவங்க வந்து இந்த உலகத்துல பார்த்தீங்கன்னா தவத்துல வந்து சிறந்து விளங்குவாங்க. அதாவது வாசியோகத்துல தேர்ச்சி பெற்று அந்த அமுதத்தை உண்டவாங்களாம் அவங்க அப்படின்றார். தாமே கை இறத்து அக்கினி சலந்தான் பொங்கும். தட்டாமல் அம்பரத்தில் ஏறி நிற்ப. அக்கினி சலந்தான் பொங்கும் அப்படின்னா சந்திரக்கலையையும் சூரிய கலையையும் தேர்ச்சி பெற்றவர்களா இருப்பாங்க. வாசியோகத்துல தேர்ச்சி பெற்று சுழுமுனை மார்க்கமாக வந்து அந்த அம்பரத்தை காற்றை ஏற்றும் வித்தையை வந்து நன்கு அறிஞ்சவராக இருப்பாங்க. அவரோட தேகம் வந்து கோமேதகத்து ஒளிப்பொல் தேகம் என்னும் கோணயத்தில் இவர்கள் குரு குலத்தினராமே. இவங்க தான் வந்து குருகுலமா வந்து அறியப்படுவாங்க. இதை தான் இதில் சொல்றார். கோமேதகத்து ஒளி போல் தேகம் என்னும் கோணயத்தில் இவர்கள் குரு குலத்தினராமே. குலத்தாரி வந்த விதம் ஏதென்றாலும் குணமாக பிரம்மாவின் வலபாகத்தில் நலமாக சாம்பு வசிட்டர் ஜெனித்தார். வசிட்டரும் மரக்க குல வேந்தனாகி தலமறிய பிரம்மாவை இகழ்ந்தே பாவி தாக்கி சில புராண புரட்டே செய்து கலதமிட்டு காமத்தி அதனில் விழுந்து கனமாக மறையோன் என பட்டம் பெற்றான்.
குலத்தாரே வந்த விதம் ஏதென்றாலோ குணமாக பிரம்மாவின் வலப்பாகத்தி. அதாவது பிரம்மன் படைக்க சொல்லுவான் அந்த மனுஷங்களை வந்து சமமாக தான் படித்தான். அதுக்கப்புறம் வந்து நலமாக சாம்பு வசிட்டர் ஜனித்தார். வசிட்டர் மரக்கற்குல வேந்தனாகி. அதுக்கப்புறம் வந்து அந்த மனித குலத்துல வந்து வசிட்டர் என்ற பேர் கொண்டவர் வந்து பிறந்தார். அவர் வந்து அரக்கர் குல வேந்தனா இருந்தார். அலமறிய பிரம்மாவை இகந்தே பாவி தாக்கி சில புராணம் கோட் புரட்டே செய்து. அவர் என்ன அந்த வசிஷ்டர்ன்றது அரக்க குலந்தர் வேந்தனாகி அந்த படைச்ச பிரம்மாவையை இகழ்ந்தேன். புராண புராணத்துல வந்து சில பொய்களை சொல்லி எழுதி வச்சான். உலக மக்களுக்கும் நல்லதை வந்து எடுத்து சொல்லாம கெட்ட விஷயங்களை எடுத்து சொல்லி அதுதான் வந்து உலகிற்கு ஏற்றது என்று சொல்லி அந்த அவன் வந்து உலக மக்களிடையே வந்து ஒரு நல்லவன் போல காமிச்சு ஒரு நல்ல பட்டம் பெற்றான் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிறார். மறைவான குலம் விளங்க பேதம் காட்டி மாயையுற்று மூவுலகை மயக்கி போட்டான். விரைந்து வந்த சாம்பு வந்த மறைந்து நின்றார். நியது உற்ற பிரம்மாவும் சாந்தத்து எய்தி குறைவின்றி தான் வசித்து குணமாகி பின் கொடுத்தாரே சாபமது குறைகள் போக. அறியவே ஐயாயிரத்து நாற்பது அப்பால் அவர் கொண்ட மறையோரின் குலம் பாழ் என்றார். மறைவான குலம் விளங்க பேதம் காட்டி மாயையுற்று மூவுலகை மயக்கி போட்டான். அவன் கத்து வச்சிருந்த மந்திரங்களை வச்சு மூவுலகையும் வந்து அந்த மந்திரங்கள்லாம் வந்து மயக்கி வச்சிருந்தான். அவன் சொல்றதுதான் உண்மைன்ற மாதிரி மயக்கி வச்சிருந்தான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. நிறைந்து வந்த சாம்பு வந்தர் மறைந்து நின்றார். நியது உற்ற பிரம்மாவும் சாந்தத்து எய்தி. மனிதத்துல இன்னொரு குலம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வசிஷ்டர் செய்யறதை பொறுக்காம, அதை செய்ததை அநீதி தப்பு, உலக மக்கள் செய்கிற அநீதி தப்பு பொறுக்காம அவங்க வந்து தவம் புரியத்துக்காக காடு மலைகளுக்கு வந்து சென்றாங்க. அவங்கள வந்து சாம்பு வந்த குலம் அப்படின்ற மாதிரி குறுக்க சொல்றாரு. குறைவின்றி தான் வசித்து குணமாகி பின் கொடுத்தாரே சாபம் என்று குறைகள் போக. பிரம்மா வந்து அந்த வசிஷ்டர் செய்யறதை பொறுத்து கொள்ள முடியாம வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சாபம் கொடுத்தார் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அறையவே ஐயாயிரத்து நாற்பது அப்பால் அகந்து கொண்ட மறையோரின் குலம் பாழ் என்றார்.
அதாவது கலியுகம் தொடங்கி அஞ்சாயிரத்து நாற்பதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வசிஷ்டன் ஜெயிச்ச குலம் வந்து அழிந்து போகும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆர்ப்பரித்து அப்போது அகன்று நின்ற அறிவுடைய சாம்பு வந்தர் என்ற சாது சீர்பெரிய கைலையினை நோக்கி சாரல் சிதறாமந்தவம் செய்து அருந்தன்னாலே கார் நிறைந்த கமலாட்சி என்ற மாதை கருத்துடனே மனம் புரிந்து தவமே உண்ணி நீர் விலங்கு ஐயாயிரத்து நாற்பது அப்பால் நெறியுடனே வளர்ந்தோங்க வரமை பெற்றார். ஆர்ப்பரித்து அப்போது அகன்று நின்ற அறிவுடைய சாம்புவேந்தர் என்ற சாது. அந்த வசிஷ்டர் செய்ததை பொறுத்துக்கொள்ள முடியாம அப்போது அகன்று நின்ற அந்த சாம்புவேந்தர் குலத்தில் வந்த சாதுக்கும் சீர்பெரிய கையினை நோக்கி சாரல் சிதறாமந்தவம் செய்து அரண் தன்னாலே. அந்த சாம்பு வந்தர்ன்ற குலத்திலேருந்து வந்த அந்த சாது என்ன பண்றான்னா வசிஷ்டர் செஞ்சதை பொறுக்க முடியாம கைலாயை நோக்கி சொல்றாரு. கைலாயத்துக்கு சென்று அங்க வந்து கடும் தவம் புரிகிறார். கார் நிறைந்த கமலாட்சி என்ற மாதை கருத்துடனே மனம் புரிந்து தவமே உண்ணி. அவர் என்ன பண்றாருன்னா கமலாட்சி என்ற ஒரு பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கின்னு சவத்தை வந்து தொடர்றாங்க. நீர் விலங்கு ஐயாயிரத்து நாற்பது அப்பால் நெறியுடனே வளர்ந்தோங்க வளமே பெற்றார். அவரோட தவத்தினால வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான் கிட்ட இருந்து அவர் வரத்தை வாங்குறாரு. அது என்னன்னா கலியுகம் தொடங்கி ஐயாயிரத்து நாற்பதுக்கு அப்பால் வந்து ஆஹ் யுகம் இந்த குலத்தில் வரவங்களோட ஆட்சி வந்து ஓங்கி நிற்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சொல்றாரு. இந்த பாடல்கள் அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ இந்த உலகத்துல தழைத்து நிற்கிற ஒரு குலம் வந்து அழிஞ்சு போகுமா. அவங்க வந்து மக்கள், ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து மக்களுக்கு வந்து உண்மை எடுத்து சொல்லாம வரலாற்றுல இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொய்யை வந்து எடுத்து உரைத்து மக்களை வந்து அவங்க மாயையால் கட்டி போட்டு வச்சிருக்காங்க. அந்த குலம் வந்து பார்த்தீங்கன்னா கலியுகம் தொடங்கி அஞ்சாயிரத்து நாற்பதுக்கு அப்புறம் வந்து மெல்ல மெல்ல அழிய தொடங்குமா. அந்த அஞ்சாயிரத்து நாற்பதாம் ஆண்டுல இருந்து சாம்புவேந்தர் என்ற குலம் இந்த உலகத்திலிருந்து ஆட்சி செய்யும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இன்டர்நெட்ல போயிட்டு சாம்புவேந்தர் குலம்னு சர்ச் பண்ணி பார்த்தா தற்போது வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட குலமாக அது இருக்கு. ஸோ கோரக்கர் என்ன சொல்றாருன்னா, கலியுகம் தொடங்கி அஞ்சாயிரத்து நாற்பத்தி ஆண்டுகளுக்கு அப்புறம் இப்போ வந்து நல்லா தழைச்சி இருக்கிற ஒரு குலம் வந்து அழிந்து போகின்றாரு. அதே மாதிரி தற்காலத்திலையும் தாழ்த்தப்பட்டு வைத்திருக்கிற ஒரு குலம் தோட கை வாங்கி அந்த இந்த உலகத்தை ஆளுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. தொடங்கி ஐந்தாயிரத்து நாற்பது ஆண்டுகளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ் இனம் வந்து இந்த உலகை ஆள போத அப்படின்னு நல்லா தெளிவாக சொல்றாரு.
இந்த ப்ரிடிக்ஷன் வந்து நாஸ்ட்ரடமஸும் பண்ணியிருக்காரு. அதாவது அதாவது பார்த்தீங்கன்னா முக்கடலும் சங்கமிக்கும் இடத்திலிருந்து ஒருவன் ஒருவன் அவன் உலகை ஆள்வான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். ஆனால் முக்கடலும் சங் சங்கமிக்கிற இடம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடுதான். ஸோ வருங்காலத்தில் தமிழ் வந்து ஆட்சி புரிவார். அந்த ஆட்சி வந்து நெடுநாளும் தொடரும் என்பதும் அந்த ஆட்சி வந்து அறநெறி ஒழுக்கத்துடன் தொடரும் என்பதையும் கோரக்க சித்தர் பாடமாயாக நாம் தெரிந்து கொண்டோம். நன்றி அன்பர்களே. இந்த சித்தர்களின் பாடல்களில் யாவும் அவர்களின் கருத்துக்களை மட்டுமே எடுத்து படிக்கப்படுகிறது. இதில் மற்றவர்களின் மனதை புண்படும்படியோ அல்லது தனிப்பட்ட கருத்துக்கள் எதுவும் புகுத்தப்படவில்லை. சித்தரின் பாடலின் அர்த்தம் புரிந்து அதன் உண்மைத்தன்மையை ஆராய்ந்து அறிந்து நாம் தெளிவடைய வேண்டும். அதுவே இந்த பதிவுகளின் குறிக்கோள். அடுத்த பதிவில் வேறொரு சித்தரின் பாடலின் விளக்கமும் அதன் சூட்சமும் பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.